இந்த கதை எருசலேமில் தொடங்குகிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த சில நாட்களுக்குப் பிறகு. இயேசுவின் ஆரம்பகால சீடர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வந்தது. ஆண்கள், பெண்கள், யூதர்கள் மற்றும் புற இனத்தார் இயேசுவை மேசியா என தைரியமாக அறிவித்து வந்தனர்.
இயேசு இறைமகன், இயேசு மேசியா.
ஆனால் அவர்கள் அதிகரித்துக் கொண்டே வரும் எதிர்ப்பை எதிர்கொண்டனர்.
அவர்களை சிறையில் அடையுங்கள். எல்லாரையும் சிறையில் அடையுங்கள்.
இயேசு இறைமகன்.
நிறுத்துங்க.
அவர்தான் மேசியா.
போய் போய் போய்.
அவர் உயிர்த்தெழுந்து விட்டார்.
சிப்பாய், என்ன பண்ணிட்டு இருக்க? அவங்கள கைது செய், சிறையில தள்ளு.
நகரு, வாய மூடிட்டு நகரு. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ஒருவேளை உயிர் பிழைச்சுப்ப.
நான் சொல்றத கேளுங்க. இயேசு உயிர்த்தெழுந்துட்டார்.
ஆரம்பகால திருச்சபையின் மிகக் கடுமையான எதிரிகளில் சவுல் என்ற ஒருவர் இருந்தார். அவர் சிலிசியாவில் உள்ள தர்சு நகரத்தைச் சேர்ந்த ஒரு பக்தியுள்ள பரிசேயர். திருச்சட்டத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டு அதை கடைப்பிடித்து வந்தவர். இயேசுவின் பெயரை உலகத்திலிருந்து அழிக்க தீர்மானித்தவர்.
சவுல் இஸ்ரவேலில் மதிக்கப்பட்ட திருச்சட்ட ஆசிரியர் கமாலியேலிடம் பயிற்சி பெற்றார்.
அவர் புத்திசாலியாகவும் உணர்ச்சி வசப்படுபவராகவும் இருந்தார். யூத மதத்தைச் சேர்ந்த அறிஞர்கள் நடுவில் ஒரு வளரும் நட்சத்திரமாகவும் இருந்தார். ஆனால் இயேசுவின் சீடர்கள் மீது சவுலின் இதயம் வெறுப்பால் எரிந்தது. அவர்களை அவர் ஆபத்தானவர்களாக கருதி அழிக்க உறுதியுற்றார்.
இதை அறியப்படுத்துகிறேன். யாராவது இந்த சட்ட துரோகிகளான கிறிஸ்துவின் சீடர்களை பார்த்தால் உடனே என்னையோ பரிசேயரையோ அணுகவும். எல்லாரையும் சிறையில் அடையுங்கள்.
நகராதே.
அசையாதீங்க.
இது வெறும் ஆரம்பம்தான்.
ஒரு நாள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்த ஸ்தேவான் என்ற ஒரு இளம் நம்பிக்கையாளரின் மீது பொய்யாக குற்றம் சாட்டி ஆலோசனைச் சங்கத்தின் முன் கொண்டு வந்தார்கள்.
அவர் இயேசுவைப் பற்றி தைரியமாக எடுத்துக் கூறினார். மேலும் யூத மதத் தலைவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் செய்தது போலவே பரிசுத்த ஆவியை எதிர்க்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார்.
நீங்கள் ஏன் தூய ஆவியை எதிர்க்கிறீர்கள்? உங்கள் முன்னோர்களை பாருங்கள். அவர்கள் தீர்க்கதரிசிகளையும் கொலை செய்யவில்லையா? இயேசு இறைமகன். அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் இயேசு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன்.
அதைக் கேட்ட யூத மக்கள் கோபமடைந்தனர். அவர்கள் ஸ்தேவானை நகரத்திற்கு வெளியே இழுத்துச் சென்று கல்லால் எறியத் தொடங்கினார்கள். அருகில் நின்று மேலங்கிகளை காத்துக் கொண்டிருந்தார் சவுல். ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்வதைப் பார்த்து ஆதரவாக நின்றார் சவுல். அந்நாட்களில் எருசலேமில் திருச்சபைக்கு எதிராக பேரழிவு ஒன்று வெடித்தது. சவுல் அதற்கு முக்கிய காரணமாக இருந்தார்.
இந்த இயேசுவை தொடர்ந்து செல்பவர்கள் யாராயினும் கைது செய்யுங்கள்.
ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புகுந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்துச் சென்று சிறையில் அடைத்து திருச்சபையை நாசமாக்கத் தொடங்கினார்.
இயேசுவை பின்தொடர்ந்தால் என் கையில் விழுவீர்கள்.
ஆனால் எருசலேமில் இருந்த கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதில் மட்டும் சவுல் திருப்தி அடையவில்லை. அவர் தலைமை குருவிடம் சென்று இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் ஆண்களையோ பெண்களையோ கண்டால் அவர்களை கைதிகளாக பிடித்து கொண்டு வர தமஸ்குவில் உள்ள ஜெபக்கூட தலைவர்களுக்கு அனுமதி கடிதங்களை கேட்டு வாங்கினார். சவுல் தமஸ்குவை நெருங்கிய போது திடீரென்று வானத்திலிருந்து ஒரு ஒளி அவரை சுற்றி பிரகாசித்தது. அவர் தரையில் விழுந்தார். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது.
சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்?
ஆண்டவரே,
நீர் யார்?
நீ துன்புறுத்துகிற இயேசு நானே. நீ எழுந்து நகரத்திற்குள் போ. நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும்.
சவுலுடன் பயணம் செய்தவர்கள் அந்த குரலை கேட்டனர். ஆனால் அவர்கள் யாரையும் காணவில்லை. சவுல் தரையிலிருந்து எழுந்தார். ஆனால் அவர் கண்களைத் திறந்தபோது அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. அவர்கள் அவரை கையை பிடித்து தமஸ்குவுக்கு அழைத்துச் சென்றனர். மூன்று நாட்கள் அவர் பார்வையற்றவராய் இருளில் இருந்தார். அவர் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை. இதற்கிடையில் தமஸ்குவில் அனனியா என்ற சீடர் ஒருவர் இருந்தார். ஆண்டவர் ஒரு காட்சியில் அவரிடம்,
அனனியா, அனனியா.
இதோ இருக்கிறேன் ஆண்டவரே.
நீ நேரான வீதியில் உள்ள யூதாவின் வீட்டிற்குச் சென்று தர்சுவைச் சேர்ந்த சவுல் என்ற பெயருடைய ஒருவனைப் பற்றி கேள். அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். பிற இனத்து மக்களுக்கும் அரசர்களுக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் முன்பாக என் பெயரை எடுத்துச் செல்ல நான் தேர்ந்தெடுத்த கருவி அவன்.
ஆண்டவரே, எருசலேமில் உம் மக்களுக்கு அவன் செய்த தீமைகளைப் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உம் பெயரை அறிக்கையிடுவோரை கைது செய்ய அதிகாரம் பெற்று இங்கே வந்திருக்கிறான்.
போ, அவனை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். என் பொருட்டு அவன் பெரிதும் துன்பப்படுவான்.
அனனியா சவுல் இருந்த வீட்டிற்குள் சென்று சவுலின் மீது கைகளை வைத்து,
சகோதரர் சவுலே, வழியில் உம்மைச் சந்தித்த இயேசுவே என்னை அனுப்பினார். நீர் பார்வையடைந்து பரிசுத்த ஆவியால் நிரம்புவீராக.
உடனே சவுலின் கண்களிலிருந்து செதில்கள் போன்றவை கீழே விழுந்தன. அவர் மீண்டும் பார்க்க முடிந்தது. அவர் எழுந்து ஞானஸ்நானம் பெற்றார். அந்த நேரத்திலிருந்து சவுல் மாறினார். கிறிஸ்துவை பின்பற்றியவர்களை துன்புறுத்திய சவுல் ஒரு நற்செய்தியாளராக மாறினார். சவுல் தமஸ்குவில் சீடர்களுடன் பல நாட்கள் தங்கினார். பின்னர் சவுல் ஜெபக்கூடங்களில் இயேசு கடவுளின் மகன் என்று நற்செய்தி அறிவிக்கத் தொடங்கினார்.
இயேசு இறைமகன், இயேசு மெஸ்ஸியா. அவர் உயிர்த்தெழுந்து விட்டார்.
அவர் பேசுவதைக் கேட்ட அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள்.
எருசலேமில் இயேசுவின் நாமத்தைத் தொழுவோரைத் துன்புறுத்தினவன் இவன்தானே? அவர்களைச் சிறைபிடிக்க இவன் இங்கே வரவில்லையா?
நீதிமானான அடியாரைப் பற்றி எசாயா முன்னரே சொன்னார் அல்லவா? நம் மெசியா துன்பம் அனுபவித்து மரித்து மீண்டும் உயிர்த்தெழுவார். நாசரேத் இயேசுவிலே அது அனைத்தும் நிறைவேறியது.
அவர் துணிச்சலுடன் பிரசங்கித்ததால் எதிர்ப்பு எழுந்தது. அவரைக் கொல்ல ஒரு சதி செய்யப்பட்டபோது சீடர்கள் இரவில் அவரை நகரின் மதில் சுவரிலிருந்த ஒரு கூடையில் வைத்து இறக்கினர். சவுல் எருசலேமுக்கு திரும்பி வந்தார். ஆனால் சீடர்கள் அவருக்கு பயந்தார்கள். அவர் உண்மையிலேயே மாறிவிட்டார் என்று அவர்கள் நம்பவில்லை. பின்னர் பரிசுத்த ஆவியால் முற்றிலும் நிரப்பப்பட்ட barnabas சவுலை அப்போஸ்தலர்களிடம் அழைத்து வந்து, சவுல் வழியில் கடவுளைக் கண்டதையும் தமஸ்குவில் இயேசுவின் பெயரால் பயமின்றி போதித்ததையும் அவர்களுக்குச் சொன்னார். அப்போதிருந்து இப்போது பவுல் என்று அழைக்கப்படும் சவுல் தனது பணியை தொடங்கினார். அவர் பர்னபாவுடன் அந்தியோகியா சென்றார். அங்கே விசுவாசிகள் முதன் முதலில் கிறிஸ்தவர்கள் என அழைக்கப்பட்டனர். பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலால் பவுல் நற்செய்தியாளராக அனுப்பப்பட்டார். அவர் ஆசியா மைனர், கிரீஸ், மாசிடோனியா மற்றும் பல இடங்களில் நற்செய்தி அறிவித்தார். அவர் அடிகள், சிறைவாசம், கப்பல் விபத்து, பசி, எல்லா விதமான சோதனைகளை சந்தித்தார். இருந்தும் எதுவும் அவரை தடுக்கவில்லை. அவர் திருச்சபைகளுக்கு பரிசுத்த ஆவியால் ஊக்கப்பட்ட கடிதங்கள் எழுதினார். அவை இன்றும் விசுவாசிகளை வழிநடத்தி ஊக்குகின்றன.
என்னை பொறுத்தவரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை. இறையருளை பற்றிய நற்செய்திக்குச் சான்று பகருமாறு ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம்.
பிலிப்பியில் பவுலும் சீலாவும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆனால் நள்ளிரவில் அவர்கள் கடவுளை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு பூகம்பம் சிறைச்சாலையின் அஸ்திவாரங்களை உலுக்கியது. கதவுகள் திறந்தன, சங்கிலிகள் அறுந்து விழுந்தன. அந்த அற்புதத்தின் மூலம் சிறைச்சாலைக்காரனும் அவன் வீட்டாரும் கூட விசுவாசிகளானார்கள். பவுல் பெலிக்ஸ், பெஸ்து, அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாகவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். சீசரிடம் மேல்முறையீடு செய்தபோது அவர் காவலில் ரோமுக்கு அனுப்பப்பட்டார். சிறையில் கட்டுண்டிருந்தாலும் பவுல் தொடர்ந்து நற்செய்தியை பிரசங்கித்தார்.
எனக்கு ஏற்பட்ட அந்த துன்பங்கள் எல்லாம் நற்செய்தியை பரப்புகிற பணிக்கே உதவியது.
ரோமில் சிறையிலிருந்த போதே பவுல் திருச்சபைகளுக்கு பரிசுத்த ஆவியால் ஊக்கப்பட்ட கடிதங்கள் எழுதினார். கற்பித்தல், திருத்துதல் மற்றும் ஊக்குவித்தல் போன்றவை நிறைந்த இந்த கடிதங்கள் புதிய ஏற்பாட்டின் ஒரு பகுதியாக இருந்து திருச்சபையை வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு வடிவமைத்துக் கொடுத்தது. பவுல் தனது வாழ்க்கையின் இறுதிக் கட்டத்தை நெருங்கிய போது தனது ஆன்மீக மகன் தீமோத்தேயுவுக்கு,
நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்து விட்டேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பிக் காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார்.
பவுலின் வாழ்க்கை ஒரு தீவிரமான மாற்றத்தின் கதை. துன்புறுத்துபவரிடமிருந்து பிரசங்கியாக, சிலுவையின் எதிரியாக இருந்த நிலையிலிருந்து கிறிஸ்துவின் ஊழியராக. அவரது தைரியம், சகிப்புத்தன்மை மற்றும் நம்பிக்கை வரலாற்றின் போக்கையே மாற்றியது. அவரது வாழ்க்கை நமக்கு நினைவூட்டுகிறது, தெய்வ கிருபையால் மீட்க முடியாதவர் எவருமில்லை.
எங்கள் வீடியோக்களை பார்த்ததற்கு நன்றி. லைக் செய்யவும், பகிரவும், காமெண்ட் பண்ணவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.